Dhinam oru vasanam. இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை. விளக்கம்: வலிகளை வா வா என்று அழைக்க முடியாது. ஆனால் வலிகளின் பின்னணியில்தான் வாழ்க்கை சீர்பெறுகிறது. வலிகள் வாழ்வை செவ்வையாக்க உதவுகிறது. வலிகள் வாழ்வை அதிக பயனுள்ளதாக்கிக் கொள்ள உதவி செய்கிறது. வேதாகம கால வெற்றி மிகு மனிதர்கள் யாவருமே வலிகள் மிகுந்த ஒரு வாழ்க்கை பின்னணியோடு தான் வல்லமையான காரியங்களை செய்தார்கள். யோசேப்பின் சகோதரர்கள் அவனுக்கு செய்த அநீதிகள் யோசேப்பை ரொம்பவே வலிக்க செய்திருக்கும். குற்றமற்ற அவனுடைய வாழ்க்கையை போத்திபாரின் மனைவி குற்றங்கள் நிறைந்தது போல காண்பித்து சாதித்த போது யோசேப்பை அது மிகுதியாக வலிக்க வைத்திருக்கும். ஆனால் அந்த வலிகள் அல்லது வேதனைகள் அவனை பாவியாக மாற்றாமல் மிக நல்ல பரிசுத்தவானாக மாற்றியது. வாழ்வை பல விஷயங்கள் முட்களாக மாறி குத்தி கொண்டிருந்த வேளையில் யோசேப்போ தேவ பயத்தினால் மேலும் மேலும் தன்னை அதிக சுத்தவானாக மாற்றிக்கொண்டான். எல்லாம் தன்னை குத்தும் முட்களாக மாறிவிட்ட நிலையில் தனக்கு ஆதரவாக இருக்கும் தேவ உறவே அன்றி வேறு எதுவும் அவனுக்கு ஆறுதலாக இல்லை. எனவே அந்த ஆறுதலையும் இழந்துவிட்டால் வாழ்வில் என்றும் அகலா இருள் சூழ்ந்துவிடும் என்று அஞ்சி அவன் சரியானதொரு வாழ்க்கை வாழ அதிக கரிசனையாயிருந்தான். வலியுணராமல் வாழ்வை வெற்றி மிகுந்ததாக்க முடியாது. ஆபிரகாமிலிருந்து இயேசுவின் சீடர்கள் வரை ஏதாவது ஒரு விதத்தில் வாழ்க்கையில் சில வலிகளை தாங்கிக் கொண்டு தான் வலிமை மிக்க காரியங்களை செய்தார்கள். அவர்கள் உணர நேரிட்ட வலிகளுக்கும் அவர்களிடம் காணப்பட்ட வலிமைகளுக்கும் இடையில் ஒரு நல்ல தொடர்பு இருந்தது. வாழ்க்கையில் நாம் அனுபவிக்க நேரிடும் வலிகள் யாவுமே நம்முடைய நன்மைக்காக தேவனால் அனுப்பப்பட்டவை என்றோ அனுமதிக்கப்பட்டவை என்றோ கூற இயலாது. ஆயினும் பெரும்பாலான வலிகள் நமக்கு அவசியம் என்ற அடிப்படையிலேயே அவற்றை தடுக்காமல் தேவன் வர விடுகிறார் என்பது உண்மை. மிக முக்கியமானதோர் தேவ திட்டம் நிறைவேறுவதற்கான கருவியாக தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான் ஆபிரகாம். ஆயினும் ஆபிரகாமின் வாழ்க்கை தேவனால் வேதனைகளற்ற வாழ்வாக்கப்படவில்லை. சில வேதனைகளை உணர்ந்து கொண்டே உணர்ந்து கொண்டேதான் மேன்மையான சில காரியங்களில் வெற்றி பெற இயலும் என்பதை அறிந்து தேவன் சில முட்களை அனுமதித்தார். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய சித்தத்தின்படியும் உம்முடைய வழிகாட்டுதலின்படியும் வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.